வணக்கம் மகளே, Bigg Boss season நைனோட இன்னைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துடுச்சு. இந்த ப்ரமோவை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஸ்கூல் டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த டாஸ்கில் வந்து என்ன வேணாலும் நடக்கலாம். எல்லாருமே வந்து இப்போ ஆல்ரெடி வந்து Bigg Boss வந்து சொல்லியிருக்காரு, எல்லாருமே வந்து டுவெல்த்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட் அப்படின்ட்டு. அந்த மெச்சூரிட்டிக்கு வரணும். அதை விட்டு போட்டு அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் பிள்ளைங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டாஸ்க்கை வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயுமே அளவுக்கு மீறி போயிட்டு வியானா என்ன செஞ்சிட்டாங்க, அந்த அஞ்சாம் கிளாஸ் பிள்ளைங்க நாலு அப்படி படிக்கிற பிள்ளைங்க வந்து சின்ன சின்ன பொருட்களை திருடி வச்சுக்கோ இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து வியானா செய்கிறாங்க. அதாவது வாத்தியார் அமித் வாத்தியார், அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு வாத்தியாராக இருக்கார். அவரோட ஷூவெல்லாம் திருடி வச்சு அவரும் வந்து மார்னிங்லேருந்து கேட்குறாரு போல், கேட்டு கொடுக்கல. அதுக்கு மேலே தன்னாலும் பொறுக்க முடியாதுல்ல, தானும் ஒரு மனுஷன் இல்லையா, அதுக்கு இதாக வந்து அமித் சார் வந்து சண்டை போட்டுக்கிட்டு வியானா பண்ணுறது ஒரு தப்பு அப்படின்னு சொல்ல சாண்ட்ரா அண்ட் பிரஜினுமே இது தப்பு அப்படின்ட்டு வந்து சொல்லுறாங்க. இது தப்பாக இருந்தாலுமே கேம், இது வந்து ஒரு கேம். யார் எப்படி வேணாலும் கேரக்டரை மாற்றி செய்யலாம். ஒரு வில்லன் கேரக்டர் செய்யலாம், இல்லை நல்லவங்க கேரக்டர் செய்யலாம். இதை வந்து டீச்சர்ஸாக இருக்கிற நீங்களும் வந்து புரிஞ்சுக்கணும். இதில் வந்து மத்தளம் தட்டுறாங்க பிரஜின் அண்ட் சாண்ட்ரா. நீங்கள் மொதல் ஒழுங்காக இருக்கீங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டு தான் அடுத்தவங்கள சொல்லணும். வியானா பண்ணதுமே தப்பு தான், பட் டீச்சர்ஸாக இருக்கிற நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அமித் சார், உங்களுக்கு வியானா பண்ணின ஒரு விஷயம் வந்து தப்பான ஒரு விஷயம் தான். இதை கண்டிப்பாக வந்து சாட்டர்டே சண்டேவில் வந்து சேது சார் வந்து அட்ரஸ் பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye guys.